அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, கசப்பு ஒன்றுதான் காலத்திற்கும் இனிக்கும். கசப்பு ஒன்றுதான் காலத்திற்கும் இனித்திருக்கும். பசப்பு வார்த்தை பேசி பாழ்மனதை உருக வைத்து, பசப்பு வார்த்தை பேசி பாழ்மனதை உருக வைத்து ஆசையை உருவாக்கி அலைபாய வைத்திடுவர். ஓசை ஏதுமின்றி உள்நெஞ்சை கெடுத்திடுவர். பசப்பு வார்த்தை பேசி பாழ்மனதை உருக வைத்து ஆசையை உருவாக்கி அலைபாய வைத்திடுவர். ஓசை ஏதுமின்றி உள்நெஞ்சை கெடுத்திடுவர். இனிக்க பேசுபவர் எவராக இருந்தாலும், இனிக்க பேசுபவர் எவராக இருந்தாலும் கணித்து பார்த்து கவனமாக அதை கேட்டு, கணித்து பார்த்து கவனமாக அதை கேட்டு நன்மை தீமைகளை நான்கு பக்கம் ஆராய்ந்து, கணித்து பார்த்து கவனமாக அதை கேட்டு நன்மை தீமைகளை நான்கு பக்கம் ஆராய்ந்து தைரியமாய் முடிவெடுத்தால் தலைநிமிர்ந்து வாழ்ந்திடலாம். கசப்பாக பேசி காலத்திற்கும் நினைக்கும்படி, கசப்பாக பேசி காலத்திற்கும் நினைக்கும்படி கலியுகத்தின் நிகழ்வுகளை கண்முன்னே சுட்டிக்காட்டி, கசப்பாக பேசி காலத்திற்கும் நினைக்கும்படி கலியுகத்தின் நிகழ்வுகளை கண்முன்னே சுட்டிக்காட்டி காரியம் நிகழ்த்திட கவனமாக சொல்லித் தருவோர், காரியம் நிகழ்த்திட கவனமாக சொல்லித் தருவோர் கடிந்தும் கூறிடலாம் கவலையின்றி வாழ்வதற்கு. காரியம் நிகழ்த்திட கவனமாக சொல்லித் தருவோர் கடிந்தும் கூறிடலாம் கவலையின்றி வாழ்வதற்கு. கசப்பான வார்த்தைதான் காலத்திற்கும் நிலைத்து நிற்கும். கசப்பான வார்த்தைதான் காலத்திற்கும் நிலைத்து நிற்கும். கவனத்தில் கொண்டு கலியுகத்தில் வாழ்ந்திடுவோம். பசப்பு வார்த்தை கூறுவோரை பாராமல் ஒதுக்கி வைத்து, பசப்பு வார்த்தை கூறுவோரை பாராமல் ஒதுக்கி வைத்து பாசமுடன் வாழ்ந்து பாருலகில் உயர்ந்திடுவோம். பசப்பு வார்த்தை கூறுவோரை பாராமல் ஒதுக்கி வைத்து பாசமுடன் வாழ்ந்து பாருலகில் உயர்ந்திடுவோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.